தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இது எமனேஸ்வரம். இரண்டு கரையிலையும் தொட்டு வைகையாறு பாருங்க, ரம்மியமாக தண்ணி ஓடிட்டு இருக்கு. அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திறந்து விட்டுருக்காங்க. எப்பவுமே இந்த ஏழாவது ஆண்டுகளாக தொடர்ந்து தண்ணி வந்துட்டுருக்கு. இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது என்னென்னா, இதை வந்து இந்த தண்ணியை வந்து சரியாக பயன்படுத்தணும். மிகப்பெரிய விஷயம் தான். பயன்படுத்தி அதாவது கண்மாய்களுக்கு, ஏரிகளுக்கு இதை முறையாக பயன்படுத்தி இந்த நீரை சேமித்து நம்முடைய முறையாக அந்த பாசனத்தை நம்ம டெவலப் பண்ணணும். ஏன்னா இப்போ ஏழு ஆண்டுகளை வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொதுவாகவே பரமக்குடி, ராமநாதபுரம் மட்டும் ஐந்து மாவட்டங்கள் வந்து தண்ணீர் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நீர்வளம், நிலத்தடி நீர் மட்டும் ரொம்ப ரொம்ப உயர்ந்து நிற்கிது. அந்த போர் போகிற விஷயமே கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேனியில் இருந்து, அதாவது நம்ம ஆண்டிப்பட்டி டேம்லேருந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம தடுப்பு அணைகள் நிறைய இருக்குது. அதனால் எப்பொழுதுமே தண்ணி வந்து ஓடினமயமாக இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய பலமாக தெரியுது. நம்முடைய அரசாங்கம் இன்னும் மென்மேலும் நம்ம பண்ணி இந்த வைகையாற்றில் கழிவுகள் கொட்டாமல் பார்த்துக்கிறணும். அதே பிளாஸ்டிக் கழிவுகளை கொட்டாமல் பார்த்துக்கிறணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணல், கருவேல் மரங்கள் இதெல்லாம் அகற்றுவதற்கு உண்டான வேலையை பார்க்கணும். அதே போல் வந்து பார்ப்போம், ஒவ்வொரு விஷயமுமே நம்முடைய அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வந்து இந்த இரு கரையிலையும் அழகாக பூச்செடிகள் நடலாம், ஏதோ ஒரு விஷயம் பண்ணலாம். அப்படிப்பட்ட அற்புதமாக இந்த அந்த கரை தான் இந்த கரை ரம்மியமாக இருட்டில் காட்சி. இந்த இடையில உள்ள இதெல்லாம் மக்கள் அந்த கருவல் வெட்டியாச்சுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். பாருங்களேன், இடையில இந்த திருவிழா நடந்துச்சு, சித்திரை திருவிழா, வைகாசி இப்போ இடையில வந்து எல்லாம் எல்லாம் சில விஷயங்கள் வளர்வதற்கு இந்த கருவல் காரணம். அதனால் இந்த வையாத்தூரில் இந்த மாதிரி கருவெல்லாம் அகற்றணும். அதுக்கு பொதுமக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு தந்து இதை செஞ்சால் நல்லாயிருக்கும். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.